விவசாய நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த பருத்தி காடை அடிச்சிருப்பாங்க. அதை அடித்து 2 நாள் ஆச்சு. இந்த சேத்தோட அளவை பாருங்கள். நம்ம கால் வச்சா அது நம்ம கண்டை கால் அளவுக்கு கீழே போகும் சேறு. அந்த அளவுக்கான நல்ல ஊர் நைப்பானோன்னு திரும்ப என்ன செய்யணும்னா, திரும்ப ஒரு சால் அடிக்கணும். அடித்து பலவை போடுறதுன்னு சொல்லுவாங்க. பலவை போடுறது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, அடிக்கிறப்ப வீல் போகிறப்ப இந்த மேடு பள்ளம் தெரியுதுல்ல, அந்த மேடு பள்ளத்தெல்லாம் ஒரு ஈவனாக்கி அது மூலியமாக அவங்க என்ன செய்வாங்கன்னு கேட்டிங்கன்னா, விதை அடிக்கிறதுக்கான அடுத்த ஸ்டெப்பை கொண்டு போவாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த பச்சை இருக்குல்ல, இதெல்லாம் வந்து களை. இந்த களையெல்லாம் வந்து இனிமேக்கு அதில் கவனம் செலுத்த மாட்டாங்க. டைம் இல்லைங்கிறப்ப இதை அடிச்சுட்டு மேலே களைக்கொல்லி ஸ்ப்ரே பண்ணிப்பாங்க. ஸ்ப்ரே பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக அது வாடிடும். அது மாதிரி தான் அவங்க பொதுவாகவே செய்ய முடியும். இல்லைன்னா மாற்று கருத்து வேறு, மாற்று வழி வேறு எதுவும் இல்லை. அப்படிங்கிறதுனால இப்போ இந்த கிடக்கிற தண்ணி, இதில் இருக்கிற தண்ணி, இது வாய்க்காவும் போர் மூலியமாக பாசனம் செய்யக்கூடிய முறையில் இது கிடக்கிற தண்ணியை வச்சு அப்படியே என்ன செஞ்சிருவாங்கன்னு கேட்டிங்கன்னா, விதப்பு நல்லா பக்காவாக ஓட்டிட்டு பலவை போட்டு விதைச்சிருவாங்க. நெல்லை தெளிச்சிருவாங்க டைரெக்டாக நிலத்தில். ட்ரையில் தெளித்தது அப்புறம் நாற்று விட்டது இல்லாமல் இது வந்து டைரெக்டாக சேற்றுல தெளிச்சிருவாங்க. தெளித்து ரெண்டாவது நாள் தண்ணியை வடிகட்டுவாங்க. அப்போ வடிகட்டுறப்ப இந்த தண்ணி ஃபுல்லாக நல்லா வடிஞ்சிரும். வடிஞ்சதுக்கப்புறம் அதில் வந்து அந்த நம்மளோட நெல் பயிரில் வந்து சின்னதாக வந்து ஒரு முளைப்பு திறன் தெரியும். தெரிகிறப்ப திரும்ப ஒரு நாள் விட்டு அடுத்த நாள் தண்ணி வைப்பாங்க. அது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம ஒரு இடத்துல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோன்னா, நம்ம ரீஃப்ரெஷ்மெண்ட்டுக்காக ஒரு மூஞ்சி கழுவுறோம் பார்த்தீங்களா, ஒரு பழைய தண்ணியாக இருந்தாலும் கழுவி இருந்தாலும் வீட்டுக்கு வந்து திரும்ப கழுவுற மாதிரி ஒரு ரீஃப்ரெஷ் ஆகி திரும்ப சர்ருன்னு முளைக்கும். அதுக்கான இதுதான். இப்போ அதே இது இந்த பார்த்திங்கன்னா தெரியும், இங்கே வந்து அடித்து தெளிச்சிட்டாங்க. அதில் வந்து கொஞ்சம் முளைப்பு திறன் இருக்குது, மாறி மாறி வரும். அது வந்து இதுதான் மெத்தடு. இது வந்து சேத்துல ஓட்டி டைரெக்டாக தெளிக்கக்கூடிய முறை இது. நன்றி.